ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் malli ஸ்டோரியில் அதை போடுந்த சாமி, இதுக்கு மேலே இனி இப்போ அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கதைக்களம் வந்து போயிட்டே இருக்குது. ஏன்னா பார்க்கறக்கே ரொம்பவே வெறுப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். malli வந்து எவ்வளவோ பிரச்சனைகளை வந்துட்டு கடந்து வந்துட்டாங்க. பட் ஆனால் அவங்க லைஃபே போகும் அப்படின்னு நினச்சா யார் தான் விட்டு கொடுப்பாங்க? ஏன்னா இன்னொன்று, விஜய் பிடிக்கல அப்படின்னா விட்டுட்டு போகிறது பிரச்சனை இல்லை. விஜய்க்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ இப்போ தான் எல்லாருமே ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற டயத்தில் செத்து போனவங்க வந்து உயிரோடு வந்தால் எப்படி இருக்கும், அவங்க சாகவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்துட்டு ரொம்பவே சோகத்தில் வந்துட்டு இப்போ எபிசோட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பிரச்சனைகள் அவங்களுக்கு வரும். அண்ட் then Raji சரி, ரஞ்சிதா சரி, அண்ட் then Kathiresan, Nisha அவங்கெல்லாம் வந்தது கூட வந்து பெரிய பிரச்சனையாக இல்லாமல் இப்போ இவங்க வந்தது இப்போ பெரிய பிரச்சனைங்கிறத விட அவங்க வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா malliயோட இடத்துல வந்துட்டு நம்ம இந்த ரெனுகா வந்துட்டு இடம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ வந்து நிறையாவே இருக்குது. ஏன்னா விஜய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க படுத்து தூங்குறதுலேருந்து ரெனுகா ரெனுகான்னு தான் சொல்கிறாங்க. அவங்க அப்புறந்தும் malli அப்புறம் 7ல 7 பேர் இருப்பாங்க ஒரே மாதிரி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து மனோகர் அதே தான் சொல்கிறாரு. யார் என்ன சொன்னாலும் விஜய் மனசில் வந்து கண்டிப்பாக அது ரெனுகா தான் அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி தான் வச்சுட்டு இருந்தாரு. ஏன்னா ரெனுகா வந்து உயிரோடு இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் வந்துட்டு அப்படி தான் நினச்சிட்டு இருந்தார். பட் ஆனால் அவங்கள பார்த்ததுக்கப்புறம் அவங்க தான் ரெனுகான்னு ஃபிக்ஸே பண்ணிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்கான முயற்சிகளை வந்து மேற்கொண்டு கொண்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு ஹெல்ப் பண்ணுறது வந்து மனோகர் தான். மனோகர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு அந்த கேஸை வந்து அட்டாப்சி பண்ணது யார் என்ன அப்படிங்கிறதெல்லாம் எல்லாமே வந்து அவர் டைரெக்டாக போயிட்டு யார் பண்ணாங்களோ அவங்கள வந்து டைரெக்டாக மீட் பண்ணி பேசவும் செய்கிறாரு. அண்ட் then ரிப்போர்ட்டை அவங்க வாயிலேருந்து கிடச்சிருது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ரெனுகா தான் அப்படிங்கிறவன் சொல்லிட்டு மறுநாள் வந்துட்டு அவர் கன்ஃபார்ம் பண்ணுறாரு. ஸோ அதை கேட்டோன்னே விஜய் வந்து பொறுக்க முடியல. அவருக்கு சந்தோஷமாக இருக்கிறதா அழுகிறதா ஒன்றுமே தெரியல. malli கிட்ட இந்த விஷயம் சொன்னோன்னே malli என்ன பண்ணுறதுன்னே தெரியல. யாராக இருந்தாலும் அப்படி தான் பண்ணுவாங்க. அங்கே இல்லாமல் திரும்பி ஓடி போயிட்டு பாத்ரூமில் நின்றுட்டு அவ்வளோ ஒரு அழுகுறாங்க. பார்க்கறக்கே சத்தியமாக முடியல அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு எபிசோட்ஸ் எல்லாம் வரணுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எத்தனையோ எபிசோட்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். பட் ஆனால் இதுக்கப்புறம் சீரியல் பார்க்கணுமாங்கிற மாதிரி தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கறக்கே ரொம்பவே சங்கட்டமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ எத்தனையோ விதத்தில் வந்து malli back எடுத்துகிட்டு கிளம்பியிருக்காங்க. வீட்டிலேருந்து நான் வெளியில் போகிறேன்னு இருக்காங்க. அப்புறம் விஜய் வர சொல்கிறாங்க. நிறைய பிரச்சனை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் விஜய் வந்து கண்டிப்பாக போன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் போகிற நிலமையில தான் malli இருக்காங்க. ஏன்னா வேறு வழி இல்லை. ஏன்னா இது வந்து செல்லுபடியும் ஆகாது. ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் இருக்கும்போது இன்னொரு ஒய்ஃபை கல்யாணம் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு நடக்காத காரியம். பட் ஆனால் கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா ரெனுகா இறந்துட்டாங்கன்னு நினச்சி தான் விஜய் வந்து தாலி கட்டினாரு. பட் ஆனால் ரெனுகா உயிரோடு இருக்காங்க அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து அது வந்து கேஸு செல்லுபடி ஆகாது. செல்லுபடி ஆனாலும் வந்து malli ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா வந்துட்டு ரெனுகா அக்காவோட இடத்த நம்ம பிடிக்கக்கூடாது, வேண்டாம், அதை நம்ம விட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஏன்னா அவரோட மனசில் வந்து இப்போ ரெனுகா தான் இருக்காங்கிறதுனால கண்டிப்பாக அது விலகி போகிறது தான் நல்லதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெனுகாவை காப்பாற்றுற விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரேணுகா மாதிரியே வந்துட்டு சாரி எல்லாம் அவங்க மாதிரியே வந்து சாரி வந்து கட்டிட்டு அந்த இடத்துல போயிட்டு ரேணுகாவை மீட்கிறதுக்காக தான் அங்கே போயிருக்காங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா வந்து விஜய் முதலே வந்து ரேணுகா தான் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்க கிட்ட கேட்டிருப்பாங்க, அவங்க என் ஒய்ஃப் தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, விட சொல்லியும் பேசியிருப்பாங்க. பட் ஆனால் விட மாட்டேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது நம்மளும் அந்த கூட்டத்தில் ஒரு ஆளாக இருந்தால் மட்டும்தான் ரேணுகாவை ரிலீஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு malli இந்த விஷயத்தில் இறங்கி வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பார்க்கறக்கே ரொம்பவே சோகமாக இருக்குது. யாராக இருந்தாலும் இந்த அளவுக்கு இறங்கி பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வாழ்க்கை இல்லை அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக விலகி போயிடுவாங்களே தவிர அவங்கள மீட்கணுங்கிறதுக்காக இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறது வந்து பார்க்கறக்கே வந்து சுத்தமாக முடியல அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த இடத்துல வந்து malli அது அவங்க மாதிரியே பைத்தியம் பிச்சைக்காரங்க மாதிரியே ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு ஸோ அங்கே போயிருக்காங்க. அப்போ தான் வந்துட்டு அந்த அதிலோட ஹெட்டு வந்துட்டு நில்லு உன்னதான் கூப்பிடுறேங்கிற மாதிரி பேசுகிறாரு. அவருக்கு டவுட் வந்துருச்சு அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ எப்படி தான் கதைக்களம் கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.